வணக்கம் மாணவர்களே, நாம் இன்னைக்கு ஆறாம் வகுப்பு கணித பாடத்திற்கான பயிற்சி தாள்களை பார்க்க போகிறோம். முதல் பயிற்சி தாளை நம்ம பார்க்கலாம். நேராக கேள்விகளுக்கு வந்துடுறேன். கொடுக்கப்பட்ட எண்ணினுடைய எட்டு ஒரு எண் கொடுத்து அந்த எண்ணில் எட்டினுடைய இடமதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எண்ணை நம்ம வாசித்து பார்த்தாலே நமக்கு பதில் தெரி பதில் நமக்கு தெரிஞ்சிடும். ஆறு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. இதில் எட்டு அப்படின்ற எண்ணினுடைய இடமதிப்பு கேட்டிருக்காங்க. நம்ம கடைசியிலேருந்து பார்த்துட்டு வந்தோம்னா ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம். அப்போ இந்த எட்டு அப்படின்ற எண் வந்து ஆயிரமாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த கேள்விக்கான பதில் எட்டாயிரம். ரெண்டாவது கேள்வி, ஒரு லட்சம் என்ற எண்ணின் தொடரி மற்றும் முன்னியின் வேறுபாடு. ஒரு லட்சம் இந்த எண்ணினுடைய தொடரி ஒரு லட்சத்தி ஒன்று, முன்னி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த இரண்டு எண்களுக்கும் உள்ள வேறுபாடு இரண்டு. மூன்றாவது கேள்வி, ஆறு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து எழுபத்தி ரெண்டு என்ற எண்ணில் ஏழின் இடமதிப்புகளின் வேறுபாடு. இதுல முதல் ஏழு வந்து பத்தாவது இடத்துல இருக்கு, அதனால எழுபதுன்னு எடுத்துக்கிறோம். அதுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய ஏழு பத்தாயிரமாவது இடத்துல இருக்கு, அப்போ அதை எழுபதாயிரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். எழுபதாயிரத்துல இருந்து எழுபதை நம்ம கழிச்சோம்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நான்காவது கேள்வி, முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி எட்டு என்ற எண்ணின் விரிவாக்கம் அல்லது திட்ட வடிவம். இப்போ நம்ம வாசிச்சதை அப்படியே எண்களால நம்ம எழுத வேண்டியதுதான். முப்பத்தி ஆறாயிரம், அப்போ முப்பதாயிரம் கூட்டல் ஆறாயிரம் கூட்டல் நூறு கூட்டல் எட்டு. ஐந்தாவது கேள்வி, எனது தானியங்கி அட்டையின் கடவுச்சொல் ஜீரோ நான்கு ஏழு எட்டு ஆகிய இலக்கங்களை ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி உருவாக்கப்படும் மிகப்பெரிய நான்கு இலக்க எண் எனில் அந்த கடவுச்சொல்.
இந்த கேள்விக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய நான்கு எண்களையும் இறங்கு வரிசையில நம்ம எழுதணும் அப்படின்னா நமக்கு தேவையான மிகப்பெரிய நான்கு இலக்க எண் நமக்கு கிடைக்கும். ஜீரோ நாலு ஏழு எட்டு. இதை நம்ம இறங்கு வரிசையில எழுதும்போது மிகப்பெரிய எண் முதல்ல நம்ம எழுதணும் எட்டு ஏழு நாலு ஜீரோ. இதை எழுதணும் அப்படின்னா நமக்கு தேவையான மிகப்பெரிய நான்கு இலக்க எண் கிடைக்கும். ஆறாவது கேள்வி, சரியான ஏறு வரிசையினை தேர்ந்தெடுக்க. இதுல கொடுத்திருக்கக்கூடிய எண்களை நம்ம மிகவும் கவனமாக கவனிக்கணும். மூணு ஆறு அப்படின்ற இந்த இரண்டு எண்களில் மட்டுமே மாறி மாறி கொடுத்துருக்காங்க. முதல்ல அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எண்களை நான் வரிசையாக எழுதிக்கிட்டேன். இதில் நமக்கு மூணு ஆறு இந்த இரண்டு எண்களில் எது சிறிய எண் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். மூணுன்றது தான் சிறிய எண். ஏன்னா ஏறு வரிசை அப்படிங்கும்போது சிறியதுல இருந்து தான் நம்ம பெருசுக்கு போகணும். அப்போ முதல்ல நமக்கு வர வேண்டியது மூணு அப்படின்ற எண் தான். இந்த மூணுன்றதுலேயே நமக்கு ரெண்டு எண் கொடுத்துருக்கிறதுனால இரண்டாவது எண்ணை நம்ம பார்க்குறோம். இரண்டாவது எண்ணை பார்க்கும்போது இரண்டுமே சமமான எண்களாகவே இருக்கு. அடுத்தது மூன்றாவது எண்ணை நம்ம பார்க்குறோம். மூன்றாவது எண்ணை பார்க்கும்போது நமக்கு முதல்ல சிறியதா இருக்கக்கூடியது மூணுன்ற எண் தான். அப்போ நமக்கு முதல்ல வரக்கூடிய எண் மூணு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு, இந்த எண் தான் முதல்ல வரக்கூடியது. அப்போ இரண்டாவதா வரக்கூடிய எண் வந்து மூணு ஆறு ஆறு மூணு ஆறு மூணு. அடுத்தது மூன்றாவதா வரக்கூடிய எண்ணை நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கு ஆறு என்ற எண் தான் அடுத்த எண்கள்ல நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல இரண்டாவது எண் பார்த்தோம்னா அடுத்த இரண்டு எண்களுமே மூணுன்றதே இருக்கு. அடுத்த எண் மூன்றாவது எண்ணை நம்ம பார்க்கும்போது ஆறு மூணு, இதுல மூணுன்ற எண் தான் சிறிய எண். அப்போ மூன்றாவதா வர வேண்டிய எண் வந்து ஆறு மூணு மூணு ஆறு மூணு ஆறு. அப்போ நான்காவதா வர வேண்டிய எண் ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. இப்போ இந்த வரிசையில நமக்கு இங்க எது அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா இரண்டாவதா இருக்கக்கூடியது தான் நமக்கு நம்ம கண்டுபிடிச்ச வரிசையில அமைஞ்சிருக்கு. ஏழாவது கேள்வி, கீழ்காணும் எண்கணித கூற்றை பிரபாகரன் என்பவர் தீர்க்க நினைக்கிறார். இதுல சதுரத்துல இருந்து வட்டத்தை கழிச்சோம் அப்படின்னா அது எதுக்கு சமமா இருக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னா நாற்பத்தி எட்டு வகுத்தல் மூணு கூட்டல் நாலு. இதுல முதல்ல அவங்க கொடுத்துருக்கூடிய எண்கணித கோவையை நம்ம தீர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த படங்களுக்கு நமக்கு என்ன மதிப்பு வரும்ன்றதை கண்டுபிடிக்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நாற்பத்தி எட்டை மூணால வகுக்கணும். வகுத்தோம்னா விடை வந்து பதினாறு. பதினாறோட நாலை கூட்டணும். கூட்டினோம்னா இருபது. இப்போ கொடுத்திருக்கக்கூடிய நான்கு பதில்கள்ல எந்த இரண்டு எண்களை கழிச்சோம்னா விடை இருபது வருதோ அதுதான் நமக்கு தேவையான விடை.
முதல் விடையை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுலேருந்து ஆறை கழிச்சோம்னா நமக்கு எவ்வளோ பதில் கிடைக்கும்? இருபதுன்றது கிடைக்கும். வேற எந்த எண்களை கழிச்சோம்னாலும் நமக்கு அந்த பதில் கிடைக்காது. கணக்கில் விடு கணக்கில் விடுபட்ட இலக்கங்கள் சி ஏ பிஐ கண்டுபிடி. இதுல இந்த இரண்டு எண்களையும் கூட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப கூட்டும் போது ஒன்பதையும் எட்டையும் கூட்டினோம்னா நமக்கு பதினேழு, மீதி ஒன்று. இந்த ஒன்னோட எதை கூட்டினோம்னா நமக்கு பதில் வந்து ஒன்பது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு. அடுத்த எண்களில் பார்த்தோம்னா ஏழு, ஏழோட எதை கூட்டினோம்னா நமக்கு ஆறுன்றது கிடைக்கும். ஏழோட ஒன்பதை கூட்டினோம்னா பதினாறுன்றது கிடைக்கும். பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று. அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு எட்டும் பதினாலுக்கு நாலு, மீதி ஒன்று. இப்போ இந்த வரிசையில் அவங்க கேட்டிருக்கக்கூடியதை எழுதணும். முதல்ல சி, சிக்கு ஏழு, ஏவுக்கு எட்டு, பிக்கு ஒன்பது. ஒன்பதாவது கேள்வி, கட்டத்தில் இடம் பெற வேண்டிய எண் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு வகுத்தல், இங்க விடுபட்ட எண் வரணும், சமம் ஒன்று. எந்த ஒரு எண்ணையும் அதே எண்ணால வகுத்தாதான் நமக்கு பதில் ஒன்றுன்றது கிடைக்கும். அதனால நமக்கு கட்டத்தில் வர வேண்டிய எண் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு. பத்தாவது கேள்வி, ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கும் ஒரு விளையாட்டு மைதானத்தில் எண்பது வரிசைகள் இருப்பின் ஒரு வரிசையில் எத்தனை பேர் அமர இயலும்? ஐம்பத்தி எட்டாயிரம் பேர், ஐம்பத்தி எட்டாயிரத்தை எண்பதால நம்ம வகுத்தோம்னா ஒரு வரிசைக்கு எத்தனை பேர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஐம்பத்தி ஆறாயிரத்தை எண்பதால வகுக்கிறோம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓர் எட்டு எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம். அப்போது ஒரு வரிசையில் அமர வேண்டியவங்க ஏழ்நூறு பேர். பதினோராவது கேள்வி, தவறாக இடம்பெற்றுள்ள காற்புள்ளிகளை அட்டவணையில் உள்ள எண்முறைக்கு ஏற்ப சரியான முறையில் எழுதுக. இந்திய எண்முறையில் நம்ம பின்னாடி இருந்து மூணு எண்களுக்கு ஒரு தடவை ஒரு கால் புள்ளியும் அதுக்கப்புறம் இரண்டு எண்களுக்கு ஒரு கால் புள்ளியும் நம்ம போடுறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது இதில் தவறாக இடம்பெற்றிருக்கு, நான்கு எண்களுக்கு ஒரு தடவை அமைஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம மாற்றி மூணு எண்களுக்கு ஒரு தடவையும் அதுக்கப்புறம் இரண்டு எண்களுக்கு ஒரு தடவையும் மாற்றி எழுதணும். அதே போல தான் அடுத்த கேள்வியிலையும் அடுத்ததில் ஃபஸ்ட்டு ஒரு எண்ணு அந்த மாதிரி மாறி மாறி தவறாக கொடுத்துருக்காங்க. முதல்ல மூணு எண்களுக்கு ஒரு தடவை ஒரு கால் புள்ளி போட்டுட்டோம். அடுத்தது இரண்டு எண், அடுத்த இரண்டு எண். இதுக்கு நம்ம முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய எண்களை வரிசையாக எழுதிட்டு இந்த கால் புள்ளிகளை நம்ம சரியான முறையில் போட்டுக்கலாம். அடுத்தது பன்னாட்டு எண்முறை. பன்னாட்டு எண்முறையில் எல்லாமே மூன்று எண்களுக்கு ஒரு முறை காற்புள்ளி இடணும். கொடுத்துருக்கூடிய எண்களை எழுதிட்டு மூன்று எண்களுக்கு ஒரு முறை காற்புள்ளி எழுதணும்னா பதில் சரியாக கிடைக்கும். பன்னிரெண்டாவது கேள்வி, ஏழு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் மூணு ஆகிய இலக்கங்களை கொண்டு அமைக்கப்படும் இரு ஐந்திலக்க எண்களை எழுதுக. இரண்டு ஐந்திலக்க எண்களை எழுத சொல்லியிருக்காங்க. நான் ஒரு வரையறையோ நான் ஒரு வரையறையோட இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கக்கூடிய எண்களில் மிகப்பெரிய ஐந்திலக்க எண்ணையும் மிகச்சிறிய ஐந்திலக்க எண்ணையும் எழுதியிருக்கேன். மிகப்பெரிய ஐந்திலக்க எண் வேணும்னா கொடுத்துருக்கக்கூடிய எண்களை இறங்கு வரிசையில் எழுதணும். மிகச்சிறிய ஐந்திலக்க எண் வேணும்னா கொடுத்துருக்கக்கூடிய எண்களை ஏறு வரிசையில் எழுதணும். பதிமூணாவது கேள்வி, செண்பகம் என்பவர் ஏழு பாக்கெட் பந்துகளை வாங்குகிறார். ஒவ்வொரு பாக்கெட்டிலும் பனிரெண்டு பந்துகள் இருக்கின்றன. அதில் பத்து பந்துகளை தனது நண்பர்களுக்கு வழங்கினார் எனில் மீதமுள்ள பந்துகளை கண்டறிய அவள் பயன்படுத்திய எண்கணித கோவையை குறிப்பிடுக.
இதில் நம்ம எண் கோவையை அமைக்கணும். ஏழு பாக்கெட் பந்துகளை அவங்க வாங்குறாங்க. ஒரு பாக்கெட்டில் பன்னிரெண்டு பந்துகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதை ரெண்டையும் நம்ம பெருக்கிக்கணும். ஏழு பெருக்கல் பன்னிரெண்டு. இதில் பத்து பந்துகளை அவங்களுடைய நண்பர்களுக்கு கொடுத்துடுறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடியதுலேருந்து குறைஞ்சிடும் இல்லையா? அதனால் கழித்தல் பத்து. மீதமுள்ள பந்துகளை நம்ம இந்த எண்கோவையை வைத்து தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு தேவையான எண்கோவை ஏழு பெருக்கல் பன்னிரெண்டு கழித்தல் பத்து. பதினான்காவது கேள்வி, எட்டு பெருக்கல் ஆறு கழித்தல் ரெண்டு சமம் எட்டு பெருக்கல் ஆறு மைனஸ் ரெண்டு என்ற எண்கணித கோவை சரியா தவறா என கூறுக. மேலும் உங்கள் விடையை ஆராய்க அல்லது நியாயப்படுத்துக. இதில் முதல்ல சமக்குறிக்கு இடப்பக்கம் இருக்கக்கூடியதை நம்ம எடுத்துக்கலாம். எட்டு பெருக்கல் ஆறு கழித்தல் ரெண்டு. இதனுடைய பதில் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்கு பிட்மாஸ் ரூல் தெரியும் இல்லைங்களா? முதல்ல பெருக்கல், அடுத்தது கழித்தல். பெருக்கணும்னா எட்டாறு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சோம்னா நாற்பத்தி ஆறு. சமக்குறிக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியதை எடுத்துக்கிட்டா எட்டு பெருக்கல் ஆறு மைனஸ் ரெண்டு. இதில் முதல்ல நம்ம அடைப்புக்குறிக்குள்ள இருக்கக்கூடியதை தான் போடணும். ஆறு கழித்தல் ரெண்டு நாலு, நாலையும் எட்டையும் பெருக்கணும்னா நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. இப்போ இந்த ரெண்டு விடைகளையும் நம்ம சமப்படுத்த முடியுமா? இந்த ரெண்டு விடைகளையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டுமே வேற வேற பதில்களாக தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எண்கணித கோவை தவறானது. எதனால அப்படின்னா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பதில்கள் ரெண்டுமே வெவ்வேறானவையா இருக்கு. பதினைந்தாவது கேள்வி, சுருக்குக. அறுபது கூட்டல் பனிரெண்டு பெருக்கல் இருபத்தி நாலு கழித்தல் பதினாலு வகுத்தல் ஏழு. இதையும் நம்ம பிட்மாஸ் ரூலை பயன்படுத்தி தான் இந்த கணக்குகளை தீர்க்கணும். முதல்ல சின்ன அடைப்புக்குறி இதை நம்ம எடுத்துக்கிறோம். பதினாலு வகுத்தல் ஏழு, பதினாலை ஏழால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பதில் இரண்டு. இப்போ இதுக்கான பதில் வந்து இரண்டுன்னு கிடைச்சிடுச்சு. அப்போ இருபத்தி நாலு கழித்தல் ரெண்டு. இப்போ அடுத்தது இந்த அடைப்புக்குறிய நம்ம போடணும். இருபத்தி நாலுல ரெண்டை கழிச்சிட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த அடைப்புக்குறி இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரே அடைப்புக்குறியில நமக்கு கிடைச்சிருச்சு. பனிரெண்டு பனிரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது இருநூத்தி அறுபத்தி நாலு நமக்கு விடையாக கிடைக்குது. அதோட அறுபதை நம்ம கூட்டணும். கூட்டினோம்னா முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படின்றது தான் இந்த கேள்விக்கான பதில். பதினாறாவது கேள்வி, ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஒரு தொழிற்சாலை எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு எழுதுகோலை தயாரிக்கின்றது. அடுத்த ஆண்டு முந்தைய ஆண்டை காட்டிலும் கூடுதலாக பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தி ஏழு எழுதுகோலை தயாரிக்கின்றது எனில் இவ்விரண்டு ஆண்டுகளில் தயாரித்த மொத்த எழுதுகோள்களின் எண்ணிக்கை யாது? இதில் முதல் வருடம் எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு அவங்க தயாரிச்சிருக்கிறத எழுதிக்கிட்டோம். இரண்டாவது வருடம் முதல் வருஷம் தயாரித்ததை விட பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தி ஏழு எழுதுகோள்களை அதிகமாக தயாரிச்சிருக்காங்க. அப்போது இரண்டாவது ஆண்டில் அவங்க தயாரித்த எழுதுகோள்களை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் ஆண்டினுடைய தயாரிப்பு கூடுதலாக அவங்க தயாரித்தது, இதை ரெண்டையும் கூட்டினோம்னா இரண்டாவது ஆண்டில் அவங்களுக்கு எவ்வளோ கிடைச்சது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போது இரண்டு ஆண்டுகளும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா முதல் ஆண்டில் அவங்க தயாரித்த எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு, இரண்டாவது ஆண்டு அவங்க தயாரித்ததை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. இதை ரெண்டையும் நம்ம கூட்டினோம்னா நமக்கு எவ்வளோ கிடைக்குது? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது. அதுதான் இரண்டு ஆண்டுகள்லையும் அவங்க தயாரித்த மொத்த எழுதுகோள்களின் எண்ணிக்கை. பதினேழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒரு நகரத்தின் மக்கள் தொகை பதினெட்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த ஆண்டு மக்கள் தொகை பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆகிறது எனில் மக்கள் தொகையில் ஏற்பட்ட அதிகரிப்பை காண்க. இரண்டாவது ஆண்டு மக்கள் தொகையில இருந்து முதல் ஆண்டு மக்கள் தொகையை நம்ம கழிச்சோம்னா நமக்கு எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்றது தெரியும். இரண்டாவது ஆண்டு மக்கள் தொகை பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. அதுல இருந்து முதலாம் ஆண்டு மக்கள் தொகை வந்து பதினெட்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதை ரெண்டையும் கழிச்சோம்னா அதிகரித்த மக்கள் தொகை எவ்வளவுன்னு நமக்கு தெரியுது. அதிகரித்த மக்கள் தொகை எவ்வளவுன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. பதினெட்டாவது கேள்வி, ஒரு பெட்டியில் முப்பத்தி ஆறு பென்சில்கள் உள்ளது எனில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பெட்டியில் உள்ள பென்சில்கள் எவ்வளவு? இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இரண்டு எண்களையும் நம்ம பெருக்கணும்னா பென்சில்களோட எண்ணிக்கை நமக்கு தெரிஞ்சிடும். இரநூத்தி நாற்பத்தி ஏழையும் முப்பத்தி ஆறையும் நம்ம பெருக்கணும்னா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பத்தொன்பதாவது கேள்வி, இருபத்தி ஐந்து குளிர்சாதன பெட்டிகளின் விலை பதினோரு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்து எழுநூத்தி ஐம்பது எனில் ஒரு குளிர்சாதன பெட்டியின் விலை என்ன? இதுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மொத்த விலையில மொத்த விலையை இருபத்தி ஐந்தால நம்ம வகுக்கணும். வகுக்கும்போது நமக்கு ஒரு குளிர்சாதன பெட்டியினுடைய விலை நமக்கு தெரியும். இதை நம்ம வகுக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பதில் நாற்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்து பதினோராயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெண் வாக்காளர்களும் உள்ளனர். அந்த தேர்தலில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூத்தி எண்பத்தி மூணு வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை எனில் அத்தேர்தலில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்? அந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஆண் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் இதை ரெண்டையும் நம்ம கூட்டினோம்னா மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை நமக்கு தெரியும்.
இப்போ மொத்த வாக்குல இருந்து வாக்களிக்காதவர்களை கழிச்சோம் அப்படின்னா வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கை தெரியும். இப்போ முதல்ல என்ன பண்றோம்னா ஆண் வாக்காளர்களையும் பெண் வாக்காளர்களையும் கூட்டி மொத்த வாக்காளர்களை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மொத்த வாக்காளர்கள்ல இருந்து வாக்களிக்காதவங்க எத்தனை பேரோ அதை நம்ம கழிச்சோம் அப்படின்னா வாக்களிச்சவங்க எத்தனை பேருன்னு தெரியும். இந்த கணக்குல வாக்களித்தவர்களோட எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இருபத்தி நான்கு. நன்றி மாணவர்களே.